நாங்கள் வந்து பந்தல் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து பாவை, பீக்கன், புடலை, சொரை இது மாதிரி எல்லாம் மாற்றி விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோங்க. 13 வருஷமாக இந்த பந்தல் விவசாயம் தான் பார்த்துட்ருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் வந்து இப்போ முதல்ல இருந்ததுக்கு இப்போ அதிகபட்சமாக நோய் தாக்குதல் வந்துகிட்டே இருக்குது. இப்போ முதல்ல இருந்ததை விட இப்போ எல்லா விலைவாசி உயர்ந்துருச்சு, காய்கறி விலைவாசி குறைஞ்சிருச்சு. 15 வருஷத்துக்கு முன்னால் என்ன விலைக்கு விற்கிதோ அதே விலை தான் இப்போ விற்கிது. 15 வருஷத்துக்கு முன்னால் உரம் இது எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. அதெல்லாம் 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாகிடுச்சு. லேபர் முதல் கொண்டு அன்றைக்கி இருந்தது லேபரை 15 வருஷத்துக்கு முன்னால் 50 ரூபா இருந்து இன்றைக்கி 300 ரூபா, 400 ரூபா, 250 ரூபா கூலி அப்படி மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே வண்டி வாகனத்துக்கு எல்லாத்துக்குமே கூலி அதிகம். இது பார்த்திங்கன்னா அந்த இது மாதிரி போயிட்டுருக்குதுங்க. ஒரு பீக்கம் போட்டோம்னா 100 நாள் ஆகுங்க. பாவை போட்டால் 120 நாள் ஆகுது. வாரக்கு வந்து பீக்கம் போட்டால் ஒரு 45 நாள் ஆயிரும் பீக்கங்காய் வாரக்கு. அதுக்கு நம்ம ஹைப்ரிட் சீடு தான் போடுறோம். அது 45 நாள், மொத்தமாக 45 நாள் ஆயிருங்க. 45 நாளைக்கு மேலே அது வரைக்கும் இந்த பூச்சி தாக்குதல், வைரஸ் இது ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இந்த போகமெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது கிராப் சரி பந்தல் தொட்டு பிடுங்கி போட்டு மறுபடியும் மறுபடியும் நட்டிகிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா பெரிய லாஸ் இந்த வருஷம். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கிளைமேட்டு தான் காரணம் அப்படிங்கிறாங்க. ஒரே சீதோஷ நிலையெல்லாம் மாறி மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மருந்தே இல்லைங்கிறாங்க இது வரைக்கும். அதான் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், இந்த வைரஸுங்கிறதுக்கு ஒரு மருந்தே கிடையாது, அது வந்தால் வந்தது தான், ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு இருந்தோமுங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளோ மருந்தோ உரமோ இவ்வளோ தேவைப்படலை. இப்போ பார்த்தா மருந்து உரம் எல்லாம் டபுள் 3-4 மடங்கு அதிகம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்கினா காடு ஊரா இல்லை, இப்போல்லாம் 5000 ரூபா, 10,000 ரூபா மருந்துகள்லாம் மாறி மாறி புது புது மருந்து ரொம்ப காஸ்ட்லியாக வருதுங்க. அது அப்படி அடித்தா தான் செடி கொண்டு வர முடியுங்க, இல்லாட்டி செடி வர மாட்டேங்குது. அதுக்குள்ளே இந்த வெள்ளை, பேனு, பூச்சிகள் அது மாதிரி நிறையா அட்டாக் ஆகிடுது. பராமரிக்கிறது உழவு ஓட்டி எல்லாம் நல்லா எல்லாம் உழவு ஓட்டி பெட்டு போட்டு ஓஸ் இழுத்து எல்லாம் பண்ணிங்க, விதையை நட்டி இது எல்லாம் பண்ணி வச்சு ஒரு 45 நாளில் வருதுங்கன்னா ஒரு விலை கிடச்சிருச்சுன்னா எங்களுக்கு தப்பு இல்லாமல் போயிடும். நம்ம இதெல்லாம் பண்ணனாலும் விலை இருந்தால், இப்போ நான் விலை இல்லாமல் போனால் கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்குதுங்க. ஒரு நேரத்தில் நல்ல விலை நல்ல முறைக்கு கிடைக்கிது. அப்புறம் இதை விட்டு எங்களால் வேறு தொழில் பண்ண முடியாது, நாங்கள் இதுலேயே இருந்துட்டோம். அதனால் நாங்கள் திருப்பி திருப்பி இந்த வெள்ளாமையை செஞ்சும் ஆகணும். வேறு வெள்ளாமை பண்ணி கொண்டு வரக்கு இதெல்லாம் போட்டு பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கல் கால் நட்டி கம்பியெல்லாம் இழுத்ததை அழிச்சு அழிச்சு பண்ணக்கூடிய அளவுக்கு இது இல்லைங்க. பந்தலில் வந்துங்க காய் பந்தல் தொட்டு காய் வெட்டுற டேச்சுக்கு வந்துங்க குப்பை மண், உரம், விதை இதெல்லாம் குப்பை மண் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10 லோடு 15 லோடு குப்பை மண் போட வேண்டியது இருக்குதுங்க. ஒரு லோடோட விலை வந்து நான் ஒரு குப்பை மண் டேக்டரியில் ஒரு லோடோட விலை வந்து 4000 ரூபாயிலிருந்து 4500 ரூபா வரைக்கும் வருதுங்க. அப்போது ஒரு ஏக்கராவுக்கு 10 லோடு போட்டால் 50,000 ரூபா வந்துடுது. அப்புறம் உழவு ஓட்டுறது ஒரு 4-5 உழவு ஓட்டையில் அதுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே வருது. அப்புறம் அடியுரம் போடுறோம், பெட்டு, அந்த பெட்டு போட்டு பாரெல்லாம் எழுதுறதுக்கு அதுக்கு 10 ரூபாய்க்கு மேலே வந்துடுங்க. அப்போ போட்டு போட்டு விதையை வந்திங்கன்னா விதையெல்லாம் ஒரு ஏக்கராவில் ஒரு 10 பாக்கெட் 14 பாக்கெட் விதை நட்ட வேண்டியது. முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பாக்கெட் வந்து நட்டிடலாம். இப்போ வந்து ரொம்ப கிட்ட கிட்ட நட்ட வேண்டியது இருக்குது. வைரஸ் உள்ளதுனால பிடிங்கி பிடிங்கி ஏறினால கிட்ட கிட்ட நட்டையில் ஒரு 10 பாக்கெட்லேருந்து 12 பாக்கெட் வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு பீக்கும் விதை நட்ட வேண்டியது இருக்குது. அது வீக்கம் விதை பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வருதுங்க, விலை அதிகமாக இருக்கிறனால. இதெல்லாம் போட்டு ஆளுகெல்லாம் கொடுத்து டெய்லியும் 3 ஆள் 4 ஆள் கொடுத்து எல்லாம் பண்ணி களை வெட்டுறது இதெல்லாம் பார்த்தோம்னா அதுக்கே ஒரு 50,000 ரூபா வந்துடுதுங்க. கணக்கு பார்க்கையில் பந்தல் தொட்டு காய் வெட்டுற டேச்சுக்கு ஒரு 2 லட்சம் ரூபா செலவாயிருது. அது காய் அதுக்கு மேலே வந்தால் தான் நமக்கு உண்டான வருமானங்க. அவங்களே வந்து ஒரு வியாபாரி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொன்னோம்னா கமிஷன் மண்டியில் அவங்களே வியாபாரி ஆள் அனுப்பிச்சுட்டு காய் நாங்கள் வெட்டி எல்லாம் அடுக்கி வச்சுருவோம். அவங்க எடுத்துகிட்டு போய் அங்கேயே வந்து எடுத்துகிட்டு நம்மளுக்கு உண்டான அது இன்றைக்கி என்ன மார்க்கெட் லெவலோ அந்த காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. நிறையா தடவை யோசிச்சிருக்கிறோங்க. ஆனால் இதை விட்டுட்டு வேறு எந்த தொழிலுக்கு போகிறதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. வேறு தொழில் பழக முடியல. நாம் இதே விவசாயத்திலே இருந்து பழகிட்டு வேறு எந்த தொழிலும் பண்ணுறதுக்கு தெரிய மாட்டேங்குது. பந்தலில் வந்து உங்களுக்கு முதல்ல நல்ல வருமானம் கிடைக்குங்கிற ஒரு இதில் தான் பண்ணணும். தப்பில்லை, ஒரு டைம் பார்த்தா நல்ல வருமானம் கிடைக்குதுங்க. ஒவ்வொரு நேரத்தில் பார்த்தா லாஸ் ஆயிடுது. ஒரு போகம் கிடைக்குது, ஒரு போகம் போகுது. மற்ற வெள்ளாமை காட்டில் இது கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆள் லேபர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு அளவுக்கு பண்ண முடியும். அதே லேபர் வச்சு பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குதுங்க. ஆள் கிடைக்காம இது அவங்களுக்கும் சிரமம் தான், ஏதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க. கவர்மெண்ட் நேரடியாக பார்த்து இந்த மாதிரி வைரஸு நோயெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பராமரித்து கொடுத்தா பரவாயில்லைங்கிற. இந்த வைரஸ் வந்து இந்த 10 வருஷமாகவே இருக்குதுங்க. ஆனால் இது வரைக்கும் இதுக்கு உண்டான தடுப்பு மருந்து யாருமே கண்டுபிடிச்சி கொடுக்கல. எந்த ஒரு இதுவுமே கண்டுபிடிச்சி கொடுக்கல. இந்த மருந்து அடித்து இதுக்கு கண்ட்ரோல் ஆயிரும், நீங்கள் விவசாயி எடுத்துடலாம் அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் யாரும் கண்டுபிடிச்சி கொடுக்கல. கேட்டால் சீல்டில் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அப்போ சீல்டுக்காரர் கரெக்டாக தான், அது சீல்டுன்னு சொன்னால் ஒரு போகம் பார்த்தா கரெக்டாக வருது, ஒரு போகம் பார்த்தா வரமாட்டேங்குது. நம்ம யார் மேலே குறை சொல்கிறதுங்கிறது தெரியுமே இல்லை. விதைக்காரர் மேலே சொல்கிறதா இல்லை மருந்துக்காரர் மேலே சொல்கிறதா யார் மேலே சொல்கிறதுங்கிறது கரெக்டாக சொல்ல தெரியலைங்க.